வாழ்க வளமுடன். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற் பிரானுக்கு வாய் கோபுரவாயில் தெள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காளாமணி விளக்கே என்ற கவி சித்தர்பெரு மகான் திருமூலர் திருமந்திரம் எனும் நூலில் ஏழாம் தந்திரம் என்ற பகுதியில் சிவபூஜை எனும் தலைப்பில் தந்த முதல் கவி ஆகும். கோவில் என்பது இறை குடிகொண்டிருக்கும் வழிபாட்டுத் தலமாகும். இந்த கோவிலின் உள்ளே ஆன்மா லயமாகிற ஆலயம் என்ற மையப்பகுதியும் இருக்கும். அப்படியானால் இறை வழிபாட்டின் கட்டிட வடிவத்தை இக்கவி தருகிறதா என்ன?
சிலர் அப்படிச் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதனின் உடலும் கோவிலும் கட்டமைப்பில் ஒன்றே என்று நிரூபிக்கிறார்கள். ஆனால் இக்கவி சொல்லும் உண்மை வேறு. உள்ளம் என்பதை இன்னும் விளக்கமாக அடிமனம், ஆத்மா, ஆன்மா, ஜீவாத்மா என்று புரிந்து கொள்ளலாம். வேதாத்திரியத்தில் கருமையம் என்று வேதாத்திரி மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகின்றார். அவரே மனதின் அடித்தளமே நிலைப்பொருள் என்று குறிப்பிடுவதையும் நினைவில் கொள்ளலாம். இந்த உள்ளத்தின் மையமாக இருக்கின்ற சிவத்தை உணர்ந்தே திருமூலர் உள்ளம் பெரும் கோவில் என்கிறார். அடுத்ததாக,
இரத்தமும் சதையும் எலும்புமாகிய இந்த உடலுக்குள் இறையுண்மையாக சிவம் இருக்கிறது அல்லவா? அந்த ஊனுடம்பை ஆலயமாக சொல்லுகிறார். தனக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளாது அன்பும் கருணையுமாக வழங்கிக் கொண்டே இருக்கும் சிவத்தை அறிய வாய்மை எனும் உண்மை பேசுதலே நுழைவாயிலான கோபுர வாசலாகும். சிவம் என்ற உண்மையை குறைவில்லாது தெள்ளத் தெளிவாக களங்கமற்று அறிந்து உணர்ந்தோர்க்கு சீவனே வழிபடும் சிவலிங்கமாகும். இப்படியான உண்மையை அறிந்து உணர முடியாதவர்களும் உண்டுதானே? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதையும் காண்போம்.
நம்முடைய தோல், கண், காது, மூக்கு, நாக்கு என்ற ஐம்புலன்கள் வழியே உணர்வுகளை பெறுகிறோம். இவற்றை கள்ளப்புலன்கள் என்கிறார். ஏன்? நமக்குள்ளாக உள்ளத்தில் இருக்கின்ற சிவத்தை அறியவிடாமல் தடுக்கிறதே, அதனால்தான். மேலும் கள்ளப்புலன்களை காளாமணி விளக்கோடு ஒப்பிடுகிறார். காளாமணி விளக்கு என்பது கோவில்களின் கருவறையில் உள்ள விளக்காகும். திரியை தூண்டிவிடத் தேவையில்லாது எண்ணெய் தீரும் வரை விளக்கு ஒளி வீசிக்கொண்டே இருக்கும். அதுபோல கள்ளப்புலன்கள் சிவத்தை அணுகிட நம்மை அனுமதிக்காது என்று முடிக்கிறார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.